இப்பயா சித்தப்பாக்கு இப்பயா சித்தப்பாக்கு இல்லையா? I think it is. It should be. Huh? Should be. Sure with that. Right?
இந்த மாபெரும் கலை குடும்பத்தில் என்னையும் ஒரு திரட்டு அங்கத்தவனாக அங்கீகரித்து எனக்கு இந்த கௌரவத்தை தந்ததற்கு மெல்பர்ன் மெல்லிசை குழுவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிப்பதோடு மிகுந்த பெருமையும் படுகின்றேன். அத்துடன் இந்த இருபது ஆண்டு காலமாக இவர்கள் தொண்டாற்றி வருவது போல மேலும் மேலும் இவர்கள் இந்த நிகழ்ச்சிகளை செய்து மேலும் மேலும் எங்களுடைய தேவைப்பட்ட மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று வாழ்த்திக் கொண்டு, அதோடு ஆரம்ப காலத்திலிருந்தே இந்த நிகழ்ச்சிக்கு உதவி செய்து வந்த யானி ஜுவல்லர்ஸை தொடர்ந்தும் ஆதரவு கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.
எப்படி கிட்ட போய் இது பண்ண
நன்றி, வணக்கம்.
இல்லை, முன்னுக்கு போய் சித்தப்பா போய் முன்னுக்கு போயிரு. சரி,
அடுத்ததாக கலைச்சேவைக்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்த அந்த கலர் கலைஞரை கௌரவிக்கும் நேரம்.
முன்னுக்கு போயிரு. வெளியே போயிரு கொஞ்சம் தூரம்.
வானொலியின் மூலம் உங்கள் காதுகளில் தேனாக பாய்ந்து ஓர் நாடக கலைஞனாக உங்களை வயிறு குலுங்கச் சிரிக்க வைத்து தன் மண் மீதும் மக்கள் மீதும் கொண்டுள்ள அளவிலா பற்றினால் உங்கள் நெஞ்சையெல்லாம் நெகிழ வைத்து, ஏன் இந்த இன்னிசை மாலை நிகழ்ச்சியில் பதினாறு வருடங்கள் ஓர் சிம்ம குரலாக இருந்து உங்கள் உள்ளமெல்லாம் கொள்ளை கொண்ட கம்பீர குரலோன் திரு எட்வர்ட் அருள்நேசதாசன் அவர்களை கௌரவிப்பதில் நாம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
அது போயிரு, அங்கே போயிரு, முன் சீட்ல போய் ஜன்னல் கிட்ட போ, ஜன்னல் கிட்ட போ, அங்கே முன் சீட்டு.
திரு எட்வர்ட் அண்ணா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். An old boy of Saint Patrick's College, Edward Anna left to England in nineteen eighty-six and reached Australia to further his career in the year nineteen ninety-four. It certainly was a blessing that Melbourne was the city that he chose to reside. Radio, drama and stage have been his forte. It gives the Dravida Cultural Association great pleasure in honoring Mister Edward Arul Nesathasan.
நன்றி பரணி. எல்லோருக்கும் எனது மாலை வணக்கங்கள்.
இந்த வேளையிலே இந்த மாபெரும் விருது நிச்சயமாக என்னை மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கின்றது. இந்த வேளையிலே என்னை இந்த கலைக்குள் ஈடுபடுத்திய எனது அன்பு சகோதரி கனடாவில் இருக்கின்றார். அவரையும் இருபத்தாறு வருடங்கள் புலம்பெயர்ந்த மண்ணிலே எனது கலை சேவையை நான் ஆற்றி வருகின்றேன்.
Close, close, close.
இருபத்தி மூன்று வருடங்கள் என்னோடு பயணித்து எனக்கு ஊக்கம் தருகின்ற என்னுடைய அன்பு மனைவி நந்தினியையும் இந்த வேளையிலே நன்றி பூர்வமாக நான் நினைக்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு டாக்டர் ஜோய் மகேஷ் அவர்கள் என்னை இன்னிசை மாலை குடும்பத்துக்குள்ளே ஒருவனாக இணைத்துக் கொண்டார். அப்பொழுது நான் ஆரம்பிக்கின்ற போது இங்கே மேடையிலே இருக்கின்ற இந்த குழந்தைகளுக்கு வயது ஆறு அல்லது ஏழு வயதுகள். அவர் தங்களுடைய பெற்றோர்களோடு அங்கு வருவார்கள், ஓடி விளையாடுகின்ற குழந்தைகள். இன்று அந்த குழந்தைகள் வளர்ந்து இருபது இருபத்தி ரெண்டு வயதில் ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை வழங்கிக் கொண்டிருக்கின்ற போது அவர்கள் மேடையிலே இந்த கௌரவம் எனக்கு பெரும் மகிழ்ச்சியை தருகின்றது. இந்த இன்னிசை மாலை குடும்பத்தை பற்றி சொல்லுவதென்றால் இரண்டு வார்த்தைகளிலே சொல்லுகின்றேன். அந்த குடும்பத்துக்குள்ளே ஆழமான அன்பு, விட்டு கொடுப்பு, நட்பு, உறவு அங்கே இருந்தது. அதைவிட எமது ஈழ மக்களை அவர்கள் உண்மையாக ஆழமாக நேசித்தார்கள். அந்த இரண்டு காரணங்கள் தான் இன்று இருபத்தெட்டு ஆண்டுகள் அவர்களை இந்த அற்புதமான நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த வேளையிலே என்னோடு பயணித்த அன்பு கலைஞர்களையும் நான் நினைவு கூற விரும்புகின்றேன். முப்பது வருடங்களுக்கு மேலாக இன்றும் என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அன்பு நண்பன் இன்பத்தமிழ் வானொலியின் இயக்குனர் பாலசிங்கம் பிரபாகரன், அத்தோடு நகைச்சுவை நாயகனாக உங்களை மகிழ்வித்துக் கொண்டிருக்கும் சஃபார் நானா, அத்தோடு அன்றிலிருந்து இன்று வரை நாடகங்கள், நாட்டுக்கூத்து, வில்லிசை, அறிவிப்பாளர் என்றெல்லாம் என்னோடு இணைந்து பயணித்த அத்தனை கலைஞர்களையும் இந்த வேளையிலே நன்றி பூர்வமாக நான் நினைக்கின்றேன். அத்து மட்டுமல்ல, தொடர்ந்து இருபத்தி மூன்று வருடங்கள் புலம்பெயர்ந்த மண்ணிலே, இருபத்தாறு வருடங்கள் புலம்பெயர்ந்த மண்ணிலே எங்களுடைய கலைச்சேவை வளர்கின்றது என்றால் அதற்கு நீங்கள் தான் முக்கிய காரணம். உங்களுடைய ஆதரவுகள் மீண்டும் மீண்டும் எங்களுடைய நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்க்க வேண்டும், அதை ரசிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகின்ற போதுதான் நாங்களும் ஆண்டுக்கு ஆண்டு நிகழ்ச்சிகளை வழங்கி வருகின்றோம். எனவே இந்த விருது இன்று என்னை மகிழ்விப்பது உங்களால், நீங்கள் தந்த ஆதரவு. அன்பு ரசிக பெருமக்களே, உங்களையும் என்னுடைய இந்த கலை வாழ்வில் நான் மறந்துவிட முடியாது. இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய அன்பு இன்னிசை மாலை குடும்பத்தினர் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.
நன்றி நன்றி.